பாருங்கள், இப்போ தான் வண்டி கழுவுனேன். கழுவுன வண்டி மாதிரியே இல்லை. பாருங்கள் எப்படி சேர ஆயிடுச்சுன்ட்டு. அதெல்லாம் என்ன பண்ண முடியும், வண்டி ஓடுற வண்டியே சகதியில் ஓடுற வண்டி தான். சேறுபடுறதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடாது. இருந்தாலும் மனசை கேட்க மாட்டேங்குதே. சரி, ஹார்வெஸ்டர் வருது, பார்ப்போம் அது எப்படி வருதுன்ட்டு. ஹார்வெஸ்டர் ஃபோர் வீல் டிரைவ்னால கொஞ்சம் ஈஸியாகவே பார்த்தீங்கன்னா வந்துடும். அது பிரச்சனை இல்லை, நம்ம வண்டி தான். இந்த வெக்கில தாங்க மாட்டி முட்டி நின்றுச்சு வண்டி. வணக்கம். ஏய் நச்சுக்கு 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 நச்சுக்கு. பாருங்க மூவிங் சவுண்டு செயின் எப்படி வருதுன்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடை கொட்டிடுச்சுன்னா நம்ம எடுத்துன்னு போய் கொட்டிட்டு நெக்ஸ்ட் நடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரணும். ஓகே நண்பா, இப்போ வந்து நெல் கொட்டிட்டு போயிடுச்சு. நம்ம போய் அன்லோட் பண்ணிட்டு வந்துடுவோம். இது மாதிரி ரொம்ப கோபுரமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுங்கன்னா ஐ செகண்ட் போட்டு லைட்டாக உழுகுனீங்கன்னா அப்படியே மட்டமாயிடும்.
இந்த நெல் எடுத்துகிட்டு போகிறதுலேயும் சில ஸ்கில் செட்டு வந்து பார்த்திங்கன்னா தேவைங்க. அது என்னென்னா, டிப்பரை வந்து அலம்பு விடக்கூடாது எக்காரணத்தை கொண்டும். நீங்கள் எந்த பெரிய வரப்பில் ஏறினாலும் அலம்பு விடக்கூடாது. எப்படி அலம்பு விடலாமல் ஓட்டலாம்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு டிப்பருக்கு முன்னாடி போகிறது எது? டிராக்டர். அந்த டிராக்டர் வந்து எப்படி அசையுது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா ஜட்ஜ் பண்ணுங்கள். அப்படி ஜட்ஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டிப்பர் எப்படி அசங்க போகுது அப்படின்றதும் தெரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இது அசையுது அப்படின்னு நான் ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணுறேன் அப்படின்னா, டிப்பரும் வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி தான் வந்து அசையும். லிட்டில் பிட் அதில் கட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கூட கூட அசையலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம கணக்கு பண்ணி டிராக்டர் எப்படி அசையுதோ அதுக்கேற்ற மாதிரி டிப்பரையும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ பண்ணி எடுத்துகிட்டு வரணும். ரொம்ப சாயுது அப்படின்னா அதையும் கவனிக்கணும். இது மாதிரி கொஞ்சம் மேனேஜ் பண்ணி ஓட்டணுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்னால் அவ்வளோ அண்டர்ஸ்டாண்ட் ஆகுமா அப்படின்னு தெரியல. ஆனால் சில விஷயங்களை நம்ம புரிஞ்சிக்கணும். புரிஞ்சிக்கிறதுல தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ நெல் இருக்கிற வண்டி பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற கழனிக்கு வழி இல்லாததுனால சுற்றிக்கிட்டு போகுது. நம்ம அந்த கேப்பில் போய் பார்த்திங்கன்னா கொட்டிட்டு வந்துட்டு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாங் ரன்னு தான், ரொம்ப தூரம் போய் கொட்டிட்டு தான் வரணும். ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேங்க. அது என்னென்னா கிளச்சு கிளச்சு பற்றி சில விஷயங்களை பேசணும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போது நண்ப நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா Clutch plate வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா போயிடுச்சு அப்படின்னு சொன்னார். எந்த வண்டியில் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாண்டியர் ஐம்பது ஐம்பது டி. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அவருடைய வண்டி வந்து கொஞ்சம் கண்டினியூஸ் ரன்னில் தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். கண்டினியூஸ் ரன் மீன்ஸ் வந்து ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஓடும் சீசன் டைமில். இது மாதிரி தொடர்ந்து ஓட்டிட்டு அவர் என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணார் அப்படின்னா, இன்ஜின் சூடாக இருக்க சொல்லும் போதே தினைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கழுவி இருக்கிறார். இன்றைக்கெலாம் பத் பத்து மணி நேரம் ஓடுது, இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹீட்டில் இருக்கும். அந்த ஹீட்லேயே என்ன பண்ணிகிட்ருக்காருன்னா தினைக்கும் நைட்டு ஆனால் கழுவிடுறாரு வண்டியை, ஓஸ் போட்டு பிடிச்சிட்ருக்காரு. அது மாதிரி பண்ணதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, கிளச்சு ஹவுசிங்குள்ளே வந்து நம்மளுக்கு மாய்ஸ்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது நீராவி துகள்கள், அது ஃபார்ம் ஆகி வந்து பார்த்திங்கன்னா கிளச்சு வந்து குறைந்த மணி நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா போயிடுச்சு.
இதை மாதிரி வந்து அவர் ஹீட்லேயே கழுவுறதுனால கிளச்சோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. நீங்கள் கேட்கலாம், இல்லை பேலர் ஓடி இருக்கலாம்ல, அதனால் வந்து குறைஞ்சிருக்குமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேலரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வச்சில்ல, அவங்க பேலரும் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுறது இல்லை. அவங்க மெயினாக ஓட்டுறது அஞ்சு கொத்து கலப்பை, ரொட்டவேட்ரு, டிப்பரு, இது மாதிரி யூசேஜ் தான். ஆனால் அப்படி இருந்துமே இது மாதிரி ஹீட்டில் கழுவுறதுனால என்ன ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு லைஃப் வந்து பார்த்திங்கன்னா வரல. இதையும் தெரிஞ்சுங்க, கிளச்சு லைஃப் வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு காரணம் தான் அப்படின்னு சொல்ல முடியாது, பல காரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the reason வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி இன்ஜின் ஹீட்லேயே சொல்லும் போது நம்மளுக்கு வந்து கழுவுனா அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா உள்ள மாய்ஸ்சர் ஃபார்ம் ஆகி அந்த செராமிக் கோட்டிங்கில் வந்து படிஞ்சு அது வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பை வந்து பார்த்திங்கன்னா குறைக்கும். இன்னொரு ரீசன் என்னென்னா, முக்கியமான ரீசன் கிளச்சு ப்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக வைக்காமல் ஓட்டுறது, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ரீசன். கம்பெனி வந்து சொல்லுவாங்க இவ்வளோ ஹவர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸ் நீ Clutch plate வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்றது. அப்படி அது மட்டும் இல்லாமல் வண்டி ஓட்டுறதுக்கு ஏற்ற மாதிரியும் இப்போ கண்டினியூஸ் ரன்னில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தேயும். நீங்கள் வண்டி வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு மூணு நாள் எடுத்து ஓட்டுறதுக்கும் வாரத்தில் ஏழு நாள் ஓட்டுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வித்தியாசம் இருக்குது. அதுமாதிரி கண்டினியூஸ் ரன்னில் என்ன ஆகும்னா அதிகமாக தேயும். அதுக்கேற்ற மாதிரி தேயறதுக்கு ஏற்ற மாதிரி ஹவர்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் Clutch plate வந்து பார்த்திங்கன்னா அந்த மறையை இழுத்து வைக்கிறது அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்கினே இருக்கணும். அப்படி பண்ணிக்கினே இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து Clutch plate வந்து பார்த்திங்கன்னா லைஃப் வரும். இது ரெண்டாவது ரீசன். மூணாவது ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு டிரைவர் கைப்பழக்கமாக இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் லைஃப் வரும். டிரைவர் வந்து மாற்றி மாற்றி ஓட்டினாங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைஃப் வராது. இதே ஒரே டிரைவர் ஓட்டுறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைஃப் வரும். அது மட்டும் இல்லாமல் எடுத்த உடனே நாலாவது ரீசன் வந்து எடுத்த உடனே மூணாவது கீரோ நாலாவது கீரோ போட்டு எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு கிளச்சில் லோடு அதிகமாக விழும். அது மாதிரி லோடு அதிகமாக விழுந்தாலும் நம்மளுக்கு அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு கிளச்சு உள்ளே ஸ்லிப் ஆகி அப்படி தான் மேனேஜ் பண்ணும். ஸோ அது மாதிரி எடுத்த உடனே மூணாவது கீரை நாலாவது கீரை போட்டு எடுத்திங்கனாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளச்சு லைஃப் வந்து பார்த்திங்கன்னா வராது. அது ஒரு ரீசன். நீங்கள் ப்ராப்பராக first gear, second gear, third gear, fourth gear அப்படி எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே லைஃப் வரும். நீங்கள் செகண்ட் கியரில் கூட எடுத்துடலாம், ஆனால் எடுத்த உடனே தேர்டு கியர் ஃபோர்த்து கியர் அது மாதிரி கியரில் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கக்கூடாது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ரீசன். இதே மாதிரி ஒரு நாலஞ்சு காரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா Clutch plate வந்து தேயறதுக்கு முக்கியமான பல ரீசன்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ விலாகில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெல் அரைப்பு வண்டி வந்து பார்த்திங்கன்னா அறுத்துட்ருக்கு. நம்ம அதை வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு வயல் அது முடிஞ்சிச்சுன்னா வேலையே வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிச்சு. இப்போ இந்த ஒரு முக்கா பொட்டி வந்திருக்கோம், அதை பிடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா போக வேண்டியது தான். அடுத்தது பக்கத்தில் இன்னொரு ஒருத்தர் ஃபீல்டு வந்து சொல்லியிருக்கிறாரு.
அந்த இந்த நெல்லை கொட்டிட்டு வந்து அந்த விளாகையும் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இப்போ ரெண்டாவது நாள் நெல் பிடிச்சிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா போய் கொட்டிட்டு திருப்பி ரிட்டன் வரணும். இன்னொரு பார்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி திடீர் ஃபீல்டுலாம் வருங்க. நம்ம ஒரு டைம் கணக்கு பண்ணி போவோம், ஆனால் பக்கத்தில் திடீர்னு வந்து கூப்பிடுவாங்க. அதை வந்து எதுவும் பண்ண முடியாது, நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டி தான் ஆகணும். ஏன்னா வண்டி இங்கே அதுக்குன்னு வந்துடுச்சு, அதுக்குன்னு டீசல் போட்டுன்னு வந்துட்டோம். ஸோ அதனால் பக்கத்தில் ஓட்டி கொடுத்துட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஃபீல்டு இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா போக முடியும். அப்படி ஓட்டினா நம்மளுக்கும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். ஏன்னா பக்கத்துலேயே ஓட்டுறதுனால டீசல் செலவும் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சமாகும். அதனால் திடீர்னு ஒரு ஃபீல்டு வந்துச்சு, அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டிட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் வந்து சோலிஸில் four five zero one four five one five அந்த மாடல் டிராக்டரில் ஜெய்சன் பேலர் போட்டு ஓட்டிகிட்ருக்காரு. அதை முடிஞ்சால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விளாகில் கவர் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா இன்னொரு நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விளாகில் அதையும் வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் நண்பா. ஸோ எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஓரத்தில் நிழல் கொடுத்ததுக்கு இடம் விட்டுருந்தாங்க ஹைவேஸில். களம் எல்லாமே ஃபுல்லானதுனால நம்ம வந்து இந்த இடத்துல தான் நம்ம கொட்டுறோம். எல்லா நெல்லுமே வந்து பார்த்திங்கன்னா களம் ஃபுல்லானதுனால நம்ம இந்த இடத்துல தான் வந்து கொட்டுறோம். இது மாதிரி ஹைவேஸ் இடத்த யூஸ் பண்ணுறது தப்பு தான். ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணுறது, விவசாயிக்கு வந்து ஒரு விஷயம் பயன்படுது அப்படின்னா அதுவும் அரசு சொத்துல, அது வந்து என்ன கேட்டிங்கன்னா நல்லதுன்னு தான் சொல்லுவேன். அது வந்து தப்பே கிடையாது. இது மாதிரி பொது இடத்த கூட பயன்படுத்திக்கலாம். ஏன்னா விவசாயம் தான் வந்து பார்த்திங்கன்னா முதுகெலும்பு.
இப்போ நெல் கொட்டியாச்சு. இப்போ அடுத்தது கிளம்ப வேண்டியது தான். இப்போ வந்து கமெண்ட்டில் நீங்கள் கேட்ட டவுட்டுக்கெலாம் வந்து பதில் சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காரு, என்ன அப்படின்னா, நம்ம ரொட்டவேட்ரு பர்ஃபார்மன்ஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தோம். அந்த பர்ஃபார்மன்ஸ் வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஒரு பிளேடு ரொட்டவேட்டரோட ஒரு பிளேடு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஹெச்பி பவரை வந்து கன்சியூம் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு அவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, நாற்பத்தி ரெண்டு பிளேடு கத்தியில் எல்லா டைமுமே நாற்பத்தி ரெண்டும் அட் அ டைமில் வெட்டாது, ஒரு பிளேடு மட்டும்தானே வெட்டும், அப்போ ஒரு ஹெச்பி பவர் தானே எடுக்கும், அப்போ எப்படி லோட் ஆகும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. நல்ல கொஷின் ஆக்சுவலாக இது. ஏன்னா ஒரு ஒரு பிளேடும் ஒரு ஒரு ஹெச்பி வந்து எடுக்குது. அப்போ நாற்பத்தி ரெண்டு பிளேடு வந்து நாற்பத்தஞ்சு ஹெச்பி வந்து பார்த்திங்கன்னா எடுக்குது. ஆனால் நம்ம இன்ஜினியரிங் கான்செப்ட் படி அட் அ டைமில் ஒரு பிளேடு தானே வந்து மண்ணை வந்து வெட்டும், மீதி எல்லா பிளேடுமே ஃப்ரீயாக தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. அதுக்கு என்னுடைய பதில் என்ன அப்படின்னா, அவர் சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் பிளேடு வந்து ஒரு டைம் வெட்டிட்டு அப்படியே விட்டுறதில்ல, அடுத்தடுத்த பிளேடு வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து வெட்டிக்கிட்டே இருக்குது. ஒரு ரோ முடிஞ்சால் இன்னொரு ரோ, இன்னொரு ரோ முடிஞ்சால் இன்னொரு ரோ அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா வெட்டுது. ஒரு நிமிஷத்துக்கு இவ்வளோ ஆர்பிஎம்மில் அது வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக வெட்டுது. அப்படின்றதுனால அது வந்து கண்டினியூஸ் லோடில் வந்து பார்த்திங்கன்னா போயிடும். நம்மளுக்கு இப்போ வந்து ஷாக் லோடு மாதிரி கிடையாது, அது கண்டினியூஸ் லோடு. கண்டினியூஸ் லோடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் நாற்பத்தி ரெண்டு பிளேடுனா நாற்பத்தி ரெண்டு பிளேடுமே உங்களுக்கு வந்து லோடு எடுக்கத்தான் செய்யும். அது வந்து இன்ஜினை வந்து ஃப்ரீ பண்ணுறதுக்காக அது மாதிரி வந்து டெக்னாலஜி வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அதனால் இன்ஜின் லோடு பிடிக்காது அப்படின்னு சொல்லவே முடியாது. கண்டினியூஸ் ரோ லோடில் வந்து ரன்னில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து லோடு எடுக்கத்தான் செய்யும். இது வந்து புரிஞ்சிருக்குமா அப்படின்னு தெரியல. புரியலைன்னா நீங்கள் வந்து அந்த பர்ஃபார்மன்ஸ் வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் போய் பாருங்கள், அவர் சொல்லியிருக்கிறதும் அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கிறதும். ஏன்னா நம்மளுக்கு இப்போ ஒரு நிமிஷத்துக்கு ரொட்டேட்டர் வந்து ஐநூற்றி நாற்பது தடவை சுற்றுது அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு பிளேடுமே அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே எல்லா பிளேடுமே வெட்டிட்டு தான் இருக்கும். அப்போது அது வந்து கண்டினியூஸ் லோடில் வந்து பார்த்திங்கன்னா போயிடும். அதனால் நம்மளுக்கு ஆஸ் யூஷுவல் எப்படி இன்ஜின் பவர் கன்சியூம் பண்ணுதோ அது மாதிரி தான் கன் கன்சியூம் பண்ணும். ஆனால் அது அதில் ஒரு சின்னதாக மைன்யூட்டாக இன்ஜினை ஃப்ரீ பண்ணுறதுக்கான ஒரு மெத்தட் தான் வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி ரோவாக கொடுக்கறது. ஸோ இதுதான் அவருடைய டவுட்டு. அதையும் வந்து பார்த்திங்கன்னா கிளியர் பண்ணியாச்சு.